அவர் இயக்கிய அந்த படத்தில் கூட ஸ்ரீலீலா தான் கதாநாயகியாக நடித்தார். அந்த படமும் சரி. இப்படி பல படங்கள் அவருக்கு அவரை ராசி இல்லாத நடிகை என்று முத்திரை குத்தி விடுவாங்க இண்டஸ்ட்ரியில். நம்ம ஊரில் பிரியா பவானி சங்கருக்கும் இப்போ அதுதான் நடந்தது. இந்தியன் டூ படம், அது சங்கருடைய பல குளறுபடிகள் காரணமாக அது தோல்வி அடைந்த படம், பலரும் கழுவி ஊற்றிய படம். ஸ்ரீலீலா நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளில் கை தேர்ந்தவர். அதனால்தான் அவருக்கு தொடர்ந்து ஃபீல்டில் நிலைச்சு நிற்க முடியுது என்று டோலிவுட்காரங்க சொல்கிறாங்க. தெலுங்கு முன்னணி நடிகர் மகேஷ் பாபுவின் பினாமி நிறுவனம், பினாமி பட தயாரிப்பு நிறுவனம் என்று சொல்கிறார்கள். மகேஷ் பாபு ஸ்ரீலீலாவுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் என்று திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ் டைரக்டர் கிட்ட சொன்னதால் இந்த படத்திலிருந்து வாக் அவுட் செய்து விட்டார், விலகிவிட்டார். அதுக்கு காரணம் அவர் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொள்ளணும் என்று அந்த பட தயாரிப்பு நிறுவனம் மகேஷ் பாபுவின் சார்பாக பேசியிருக்காங்க. மகேஷ் பாபு தலையிட்டு டைரக்டர்கிட்ட ஸ்ரீலீலாவுக்கு ப்ராமினன்ட் ஹீரோயின் ரோல் தான் வேணும், அவங்களுக்கு வந்து ஒரு டம்மி ஹீரோயின் ரோல் கொடுக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். சர்ச்சை நாயகியாக முன்னணியில் வலம் வந்து கொண்டிருக்கும் இந்த ஸ்ரீலீலா தான் அஜித் நடிக்கும் அடுத்த படத்தின் கதாநாயகி. என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். நேயர்களே, அஜித் அடுத்த பட நடிகையின் ரகசியங்கள். ஒரு பெண் நேயர், thiraikoothu சேனலில் என் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து வரும் ஒரு பெண் நேயர் ஸ்ரீலீலாவை பற்றி பேசுங்கள் என்று என்னிடம் கடந்த மாதம் கேட்டிருந்தார். எனவே ஸ்ரீலீலாவை பற்றிய தகவல்களை திரட்டி இன்று பேச வந்திருக்கிறேன். ஸ்ரீலீலா அவருடைய பெயருக்கு பொருத்தமாக இருப்பவர், லீலைகள் செய்பவர் என்று டோலிவுட் வட்டாரங்கள் சொல்கின்றன. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நடிக்க வந்தார் ஸ்ரீலீலா. ஐந்து ஆண்டுகளில் பத்து படங்களுக்கு மேல் நடித்து விட்டார். ஆல்மோஸ்ட் எல்லாமே தெலுங்கு படங்கள். இதில் ஒரே ஒரு திரைப்படத்தை தவிர அது மட்டும்தான் வந்து ஒரு சூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. கிட்டத்தட்ட மற்ற பல படங்களுமே, அவர் நடித்த பல படங்களுமே அடுத்தடுத்து ஃப்ளாப் ஆகி கொண்டிருக்கின்றன.
டோலிவுட்டின் பெரிய நடிகர் பாலையாவுடன் நடித்த படமும் சரி, இந்த ஆண்டு பொங்கலுக்கு வெளியான மகேஷ் பாபு என்ற மற்றொரு முன்னணி நடிகருடன் நடித்த பெரிய டைரக்டர், அந்த படத்துடைய டைரக்டர் ஒரு முன்னணி இயக்குனர் திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ், அவர் இயக்கிய அந்த படத்தில் கூட ஸ்ரீலீலா தான் கதாநாயகியாக நடித்தார். அந்த படமும் சரி, இப்படி பல படங்கள் அவருக்கு தோல்வி படங்களாக அமைந்துவிட்டன. உங்களுக்கே தெரிந்திருக்கும், ஒரு நடிகை நடித்த படங்கள் அடுத்தடுத்து ஃப்ளாப் ஆகுதுன்னு சொன்னாக்கா அவரை ராசி இல்லாத நடிகை என்று முத்திரை குத்தி விடுவாங்க இண்டஸ்ட்ரியில். நம்ம ஊரில் பிரியா பவானி சங்கருக்கும் இப்போ அதுதான் நடந்திருக்கு. இந்தியன் டூ படம், அது சங்கருடைய பல குளறுபடிகள் காரணமாக அது தோல்வி அடைந்த படம், பலரும் கழுவி ஊற்றிய படம் என்றாலும் அந்த படத்தை கூட பிரியா பவானி சங்கரின் ராசி படம் ஊற்றிக்கிச்சு அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. பாவம் ஓரிடம் பழி வேறிடம் என்பது மாதிரி. இப்படித்தான் தெலுங்கு டோலிவுட்டில் கூட ஒரு நடிகை நடித்த அடுத்தடுத்த படங்கள் தோல்வி அடைந்தால் அதுக்கு பிறகு அவர் யாருமே புக் செய்ய வரமாட்டாங்க. ராசி காரணமான அந்த சென்டிமெண்ட் பயம். அப்படி இருந்தும் ஸ்ரீலீலாவுக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் குவிந்து கொண்டிருப்பது தான் ஆச்சரியம். ஸ்ரீலீலா நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளில் கை தேர்ந்தவர். அதனால்தான் அவருக்கு தொடர்ந்து ஃபீல்டில் நிலைச்சு நிற்க முடியுது என்று டோலிவுட்காரங்க சொல்கிறாங்க. சித்தாரா என்டர்டெயின்மெண்ட் என்பது டோலிவுட்டின் ஒரு பிரபலமான பட தயாரிப்பு நிறுவனம். சூரியசேகர நாகவம்சி என்பவர் பெயரில் இந்த பட நிறுவனம் தொடங்கப்பட்டிருக்கிறது. அவருடைய மகன் எஸ் ராதாகிருஷ்ணன் இப்போது அதன் பொறுப்புகளை கவனித்து கொண்டிருக்கிறார். என்றாலும் உண்மையில் இது தெலுங்கு முன்னணி நடிகர் மகேஷ் பாபுவின் பினாமி நிறுவனம், பினாமி பட தயாரிப்பு நிறுவனம் என்று சொல்கிறார்கள். அந்த மகேஷ் பாபு, அதாவது சிதாரா என்டர்டெயின்மெண்ட் தயாரித்த திரைப்படம்தான் குண்டூர் காரம். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆனது. தெலுங்கிலும் டோலிவுட்டில் ரிலீஸ் ஆன அதே நேரத்தில் தமிழிலும் டப் செய்யப்பட்டு வெளியானது. இந்த படத்தில் இரண்டு கதாநாயகிகள், திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ் எழுதிய கதையின்படி இரண்டு கதாநாயகிகள். ஒரு கதாநாயகிக்கு ஹீரோவுடைய கதா காதலி என்கிற முக்கியத்துவம் வாய்ந்த கதாபாத்திரம். இன்னொரு கதாநாயகிக்கு ஹீரோவின் முறை பெண் என்கிற முக்கியத்துவம் குறைந்த கதாபாத்திரம். இதில் மகேஷ் பாபு ஸ்ரீலீலாவுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் என்று திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ் டைரக்டர் கிட்ட சொன்னதால் அவர் அந்த படத்தில் முக்கியத்துவம் குறைந்த ஹீரோவின் முறைப்பெண் கதாபாத்திரத்தை ஸ்ரீலீலாவுக்கு கொடுத்திருக்காரு. முக்கியத்துவம் மிகுந்த ஹீரோயின் கதாபாத்திரத்தில் நடிக்க பூஜா ஹெக்டேவை ஒப்பந்தம் செய்திருக்காங்க. ஆனால் ஒப்பந்தமான சில நாட்களிலேயே பூஜா ஹெக்டே இந்த படத்திலிருந்து வாக் அவுட் செய்து விட்டார், விலகிவிட்டார். அதுக்கு காரணம் அவர் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொள்ளணும் என்று அந்த பட தயாரிப்பு நிறுவனம் மகேஷ் பாபுவின் சார்பாக பேசியிருக்காங்க. பூஜா ஹெக்டே அதற்கு முன்னாடியே பெரிய பெரிய நடிகர்களுடன் நடித்து பிரபலமாக இருப்பவர். எனவே அவர் எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து பட வாய்ப்பு வேண்டாம் என்று மறுத்து இந்த படத்திலிருந்து வெளியேறிவிட்டார். அதன் பிறகு சம்யுக்தா மேனனிடம் ஹீரோயினாக நடிக்க பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறது. ஆனால் சம்யுக்தா மேனனும் இவர்களுடைய, அதாவது தயாரிப்பு தரப்பு போட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் கண்டிஷன் காரணமாக படத்திலிருந்து வெளியேறிவிட்டார். சம்யுக்தா மேனனும் வெளியேறிவிட்ட பிறகு அந்த படத்தில் கமிட் நடிக்க கமிட் ஆனவர் தான் மீனாட்சி சௌத்ரி. ஆனால் கிட்டத்தட்ட நாற்பது சதவிகித படப்பிடிப்பு முடிந்துவிட்டது. அப்போது மகேஷ் பாபு தலையிட்டு டைரக்டர்கிட்ட ஸ்ரீலீலாவுக்கு ப்ராமினன்ட் ஹீரோயின் ரோல் தான் வேணும், அவங்களுக்கு வந்து ஒரு டம்மி ஹீரோயின் ரோல் கொடுக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். டைரக்டரோ இந்த படத்தோட ஷூட்டிங் நாற்பது பர்சன்ட் முடிஞ்சு போச்சு, இப்போ போய் எப்படி மாற்ற முடியும், அந்த ஸ்ரீலீலா சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் எடுத்து முடிச்சாச்சு, இப்போ போய் எப்படி கதையை மாற்ற முடியும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனால் மகேஷ் பாபுவோ விடாப்பிடியாக ஸ்ரீலீலாவுக்குத்தான் படத்தில் முக்கியத்துவம் இருக்க வேண்டும் என்று கண்டிஷனாக சொல்லிட்டாங்க சொல்லிட்டார். இதுக்கு பிறகு திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ் டைரக்டர் கடுப்பாகி போனார். அவர் அவசர கதியில் திரைக்கதையை கண்ணா பின்னான்னு மாற்றி அவர் மகேஷ் பாபு கேட்ட மாதிரியே ஸ்ரீலீலாவுக்கு புதிய காட்சிகள், முக்கியத்துவம் வாய் முக்கியத்துவம் வாய்ந்த கதா காட்சிகள் கொடுத்துட்டு என்னை விட்டால் போதும் சாமி அப்படின்ட்டு படத்தை முடித்து ப்ரொடக்ஷன் கம்பெனிகிட்ட கொடுத்துட்டு கோபமாக வெளியேறிட்டார். இப்படி திரைக்கதை கண்ணாமின்னான்னு மாற்றி அமைக்கப்பட்டதுனால அந்த படம் படு ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஆனால் டைரக்டர் திரிவிக்ரம் ஸ்ரீனிவாசா இப்படிப்பட்ட ஒரு படத்தை இயக்கினார் என்று அவருக்கு கெட்ட பேர் ஆகி போச்சு. இப்படியாக டோலிவுட் இண்டஸ்ட்ரியில் ஒரு சர்ச்சை நாயகியாக முன்னணியில் வலம் வந்து கொண்டிருக்கும் இந்த ஸ்ரீலீலா தான் அஜித் நடிக்கும் அடுத்த படத்தின் கதாநாயகி. ஆம், அஜித் இப்போ நடிச்சிட்ருக்கிறது மகிழ் திருமேனி இயக்கத்தில் விடாமுயற்சி படம் நடிச்சிட்ருக்கிறாரு. இந்த படம் வர்ற தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகுது. இதை அடுத்து அஜித் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் குட் பேட் அக்லி என்கிற திரைப்படத்தில் நடிக்க இருக்கிறார். இந்த குட் பேட் அக்லி திரைப்படத்தில்தான் ஸ்ரீலீலா நடிக்கப் போகிறார் என்பது தமிழ் ரசிகர்களுக்கு ஒரு புதிய செய்தி. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.